சிவகங்கை மாவட்டம் முழுவதும் அதிகபட்சமாக 193.60மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தகவல். கோடை வெயில் வாட்டி வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, திருபுவனம் மற்றும் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பிற்பகலுக்கு பின் மேகமூட்டம் காணப்பட்ட நிலையில் திடீரென கனமழை வெளுத்து வாங்கியது. திருபுவனம் பகுதியில் 2.60மில்லி மீட்டர் மழை பதிவும், திருப்பத்தூர் பகுதியில் 11.80 மில்லிமீட்டர் மழை பதிவும், காரைக்குடி பகுதியில் 72 மில்லிமீட்டர் மழைப்பதிவு, தேவக்கோட்டை பகுதியில் 33.60 மில்லிமீட்டர் மழைப்பதிவு, சிங்கம்புணரி பகுதியில் 7 மில்லிமீட்டர் மழைப்பதிவும், இளையான்குடி பகுதியில் 11 மில்லிமீட்டரும், காளையார் கோவில் பகுதியில் 12.60 மில்லிமீட்டரும், சராசரியாக மாவட்டம் முழுவதும் 21.51 மில்லிமீட்டர் மழை பதிவும் அதிகபட்சமாக 193.60 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளதாக மாவட்ட நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.